எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு அஞ்சு சென்ட் இடத்துல ஒரு அளவான வீட்டோடு இருக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி சேலுக்கு பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து நீங்கள் ஆழியார் போகிற மெயின் ரோட்டில் அங்கலக்குறிச்சி அப்படின்ற ஊருக்குள்ளே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இடம் பார்த்தீங்கன்னா கிழக்கு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. தென்வடல் தார் ரோட்டில் இடம் கிழக்கு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. ரோடும் பார்த்தீங்கன்னா இருபது அடி ரோடு, நல்லா பெரிய ரோடு இது. சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ரோடாக தான் இருக்கும், வண்டி போகிற சிரமமாக இருக்கும். இதில் பெரிய லாரியே வந்து போகலாம். இடமும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயராக அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்து பக்கத்தில் பாருங்கள், எல்லாமே பெரிய பெரிய வீடுகள், டீசெண்டான வீடுகள் பக்கத்துலேயே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இடத்தோட வடக்கு சைடு பார்டர். இது மேற்கு சைடில் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நம்ம கிழக்கு சைடில் நம்ம ரோடு வந்து உங்களுக்கு பார்டர் வந்துடும். அதேமாதிரி தெற்கு சைடில் இந்த வீட்டுக்கு பின்னாடி வந்து இதை ஸ்ட்ரைட் வந்து இது தெற்கு சைடு பார்டர் வந்துடும். இடம் நல்லா பக்காவாக ஸ்கொயராக அமைஞ்சிருக்கு. வாஸ்துக்கும் பக்காவாக அமைஞ்சிருக்கு. உள்ளே வந்து ஒரு மாமரம், ரெண்டு தென்னை மரம் உள்ளே இருக்குது. வீடும் பார்த்தீங்கன்னா ஒரு அளவான வீடு, ஒரு கிச்சன் பெட்ரூமோட ஒரு அளவான வீடு, ஒரு சிம்பிளான ஃபேமிலிக்கு நல்லா இருக்கும். நம்ம தேவைப்பட்ட வீட்டை இடிச்சுட்டு ஒரு பெரிய வீடாக கூட கட்டிக்கலாம். இவங்க ரேட்டு வந்து இப்போ இடத்துக்கு மட்டும் தான் சொல்கிறாங்க, வீட்டுக்கு கிடையாது. இப்போ வீடு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். ஒரு பெயிண்டிங் மட்டும் பண்ணிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். வெளியே வந்து உங்களுக்கு அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. நம்ம இடத்துலேருந்து ஒரே ஒரு இடம் குறுக்க இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரோடு. இந்த ரோடு வந்து பொள்ளாச்சி டு ஆழியார் போகிற மெயின் ரோடு. இது மெயின் ரோட்லேருந்து ஒரே ஒரு இடம் தான் குறுக்க, அடுத்த இடம் நம்ம இடம் வந்துடும். ரெண்டாவது ப்ராப்பர்ட்டியை மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டியை நம்ம இடம் அமைஞ்சிருக்கு. மெயினாக ஆழியாருக்கும் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. லொக்கேஷனுக்காக ஒரு இடம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல நீட்டான ஏரியா, நல்லா கூலிங்காக, நல்லா கிளைமேட் சூப்பராக இருக்கக்கூடிய ஏரியா அது. மெயினாக வந்து வெளியிலேருந்து வர்றவங்க ரூம் எடுத்து தங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இல்லை நம்மளுக்கு இந்த ஏரியாவில் ஆழியார் ஏரியாவில் வீடு வேணும், ஒரு ப்ராப்பர்ட்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்த அஞ்சு சென்ட் இந்த வீட்டோட சேர்த்து இருபத்தி ஒரு லட்சம் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் இடத்த விசிட் பண்ணுங்கள். இடம் இந்த ஏரியா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் இதிலிருந்து எவ்வளோ கம்மி பண்ணி பேசி கொடுக்க முடியுமோ பேசி கொடுத்துடலாம். இதே மாதிரி உங்களோட வீடு ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லபடி சேல் பண்ணி கொடுக்கலாம். Thank you for வாட்சிங்.